வணக்கம் நேயர்களே. நாம் சற்று இடைவேளைக்கு பிறகு ஒரு சிறப்பான செய்தியை பார்க்க இருக்கிறோம். இது பொதுவானது. என்னவென்றால், நம்முடைய தமிழர்களுடைய பாரம்பரியத்தில் எப்பொழுதும் இடம்பெற்றிருக்கக்கூடிய வெற்றிலை பாக்கு. இந்த வெற்றிலை பாக்கானது எல்லா விதமான சமயங்களிலும் எல்லா விதமான விசேஷ நிகழ்வுகளிலும் பயன்படுத்தப்படுகின்ற ஒன்று. சுவாமிக்கு பூஜை செய்வதாக இருந்தாலும், நாம் ஏதேனும் நல்ல காரியங்களை செய்வதாக இருந்தாலும், அல்லது நம் வீட்டில் வேறு ஏதேனும் சடங்கு சம்பிரதாயங்கள் செய்வதாக இருந்தாலும், அனைத்திற்கும் பயன்படத்தக்க முக்கியமான ஒரு உருபொருளாக இருப்பது வெற்றிலை பாக்கு. இந்த வெற்றிலை பாக்கு இந்த வைபவத்தை பயன்படுத்தி பலர் நல்ல காரியங்களையும் செய்கிறார்கள். பலர் தங்களுடைய கொள்ளைக்கும், அதாவது கொள்ளையடிப்பதற்கும் இதனை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். எப்படி என்று கேட்டால், வெற்றிலை பாக்கானது இயல்பாக கொட்டை பாக்கு, களிப்பாக்கு என்று இரு வகையிலும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மண்பாக்கு என்று ஒன்று சொல்வார்கள், அதுவும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்து வந்தது. அதை கடிப்பதற்கு கடினமாக இருந்ததால் அதனை சிறு சிறு துகள்களாக்கி துண்டுகளாக்கி அதனை உட்கொண்டு வந்தார்கள். இதனை பயன்படுத்தி கொண்ட பெரிய பெரிய நிறுவனங்கள் அதனை சிறிய சிறிய பொட்டலங்களிலும் டப்பாக்களிலும் அவற்றை விற்று வந்தார்கள். இந்நிலையில் தற்போது கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக இதில் பெருமளவு ஊழல், முறைகேடு, அதாவது உண்மையான பாக்கில்லாமல் பெரும் போலிகளை அதில் பாக்கெட்டில் அடைத்து அதனை நமக்கு விற்பனை செய்து வருகிறார்கள். தற்போது பெருமளவில் மார்க்கெட்டில் கிடைக்கின்ற பாக்குகளில் பெருமளவு பாக்குகள் போலியானவைகளாக உள்ளன. குறிப்பாக 50 பைசா 1 ரூபாய் அளவிற்கு விற்கப்படுகின்ற, இன்னும் சரியாக சொல்ல போனால் 50 பைசா அந்த அளவிற்கு விற்கப்படக்கூடிய, 10 பைசா, 5 பைசா, 25 பைசாக்கெல்லாம் விற்ற இந்த பாக்கு தற்பொழுது மிகவும் மோசமான நிலையில், உண்பதற்கு லாய்க்கற்ற வகையில், அதாவது அதில் ஒரு பாக்கு கூட உண்மையான பாக்கு இருக்காது. பெரும் குப்பைகளும் பெரும் அந்த சீவல்களும் தான் இருக்கும். சீவல் என்றால் நீங்கள் நினைப்பது போல் பாக்கு சீவல் அல்ல, மர சீவல் தான் இருக்கும். அதனை பாக்கு என்ற பெயரில் விற்பனை செய்து வருகிறார்கள். இதனை பெரும்பாலானவர்கள் பயன்படுத்துவது கிடையாது. என்ன செய்வார்கள், அப்படியே ஒரு அலங்காரத்துக்காக வைத்துவிட்டு அதை தூக்கி எறிந்து விடுகிறார்கள். அதனை பாக்கெட் பாக்கெட்லாம் வாங்கி, அதாவது ஒரு பாக்கெட்டில் 100 150 அடங்கிய கவர் பாக்கெட்டில் வாங்கி அதனை விசேஷங்களில் பயன்படுத்துகிறார்கள். இது மிக மிக தவறான ஒன்று. வெற்றிலை நன்றாக இருக்கும், சுண்ணாம்பு நன்றாக இருக்கும். ஆனால் அதற்கு கூடுதலாக உபயோகிக்கக்கூடிய பாக்கு மிக மோசமான ஒன்றாக இருக்கும். அதனை இந்த கடந்த 20 வருடங்களாக இது மார்க்கெட்டில், அதாவது தமிழகம் முழுவதும் இப்படி கிடைக்கிறது. உண்மையான பாக்கு இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். உண்மையான பாக்கு நிறைய இருக்கின்றன. முன்பு கொக்கு பாக்கு கிடைத்தது, இப்போது அஜந்தா பாக்கு, நிஜாம் பாக்கு, ரோஜா பாக்கு போன்ற நிறுவனங்களுடைய பாக்குத்தூள் கிடைக்கின்றன. அதே மாதிரி ரசிகா பாக்கு என்று சொல்வார்கள். அது எல்லோருக்கும் எல்லாராலும் விரும்பப்படுகின்ற ஒரு பாக்குத்தூள். அதுபோல் நிறைய பாக்குத்தூள்கள் நிறுவனங்கள், நல்ல நிறுவனங்கள் உள்ளன. ஆனால் அவற்றின் மோசடியாக, அவற்றின் கலர் நிறத்திலேயே, அவற்றின் உருவிலேயே, அவை போன்ற தோற்றத்திலேயே பல மோசடி பாக்கு பாக்கெட் வகைகள் தமிழகத்தில் சரளமாக கிடைக்கின்றன. இதை அனைத்து விஷயங்களும் பயன்படுத்துவதால் கோடிக்கணக்கான ரூபாய் புழக்கத்தில் உள்ள மார்க்கெட்டாக உள்ளது. இந்த கோடிக்கணக்கான புழக்கத்தில் உள்ள மார்க்கெட்டில் வெறும் போலிகளே நிறைந்துள்ளதுதான் மிகவும் கவலைக்குரிய ஒன்று. இதனை இனியேனும் அரசாங்கமும் சமூக ஆர்வலர்களும் உணவு பாதுகாப்பு துறையினரும் கவனத்தில் கொண்டு நமது பாரம்பரியத்துடன் மிக மிக நெருங்கிய தொடர்புடைய பாக்குகளை, உன்னதமான நல்ல பாக்குகள் மக்களுக்கு கிடைக்கின்ற வகையில் ஏதுவாக நாம் செயல்பட வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க தாய்மணி திருநாடு.